நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய ஸ்டைலில் கொள்ளுத்துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் ஒரு அரை கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு 9 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அது கூடவே புளி, உப்பு, தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த கொள்ளை போட்டு நல்லா வறுக்கணும். கொள்ளு வந்து கொஞ்சம் நல்லா செவந்து வந்து வெடிக்கிற மாதிரி அந்த பக்குவத்துக்கு வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமிளகா, புளி, கருவேப்பிலை எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்தி எல்லாத்தையுமே நல்லா வணக்கி எடுக்கணும். நல்லா எல்லாம் வணங்கப்பட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக அந்த தேங்காயும் போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டு அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் உப்பும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கணும். வணக்கிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அதிகமாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்தோம்னா அருமையான கொள்ளு துவையல் ரெடி. தண்ணி கொஞ்சம் நிறையா விட்டுறக்கூடாது, கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுத்தோம்னா தான் துவையல் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த துவையல் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கஞ்சி மாதிரி நம்ம வச்சோம்னா தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட Sanju ma's vlog subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.